அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் கூடுதலாக வழங்கப்படுமா என்ன முக்கியமான அறிவிப்பு, எந்த பரிசுகள் வழங்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக ஆண்டுதோறும் ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்பட்டு வராங்க. கூடவே பொங்கல் பரிசு தொகுப்பும் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக நான்கு மாதங்களாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. தற்போது நிலவரப்படி ரூபாய் ஆயிரமும் கொடுக்கப்படுமா, இந்த ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு தொகையாகவும் வழங்கப்படுமா அப்படின்னு மக்கள் எல்லாமே கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் தற்போது நிலவரப்படி பொங்கலுக்கு முன்னாடியே, அதாவது ஜனவரி மாதம் இரண்டாம் வாரத்தில் கட்டாயம் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அந்த மாதமே, ஆனால் தேதி குறிப்பிடாமல் இருக்காங்க. அதாவது பொங்கல் பரிசு தொகை மற்றும் தொகுப்பு எல்லாமே ஜனவரி மாதம் இரண்டாம் வாரத்தில் கட்டாயம் கொடுக்கப்படும். ஆனால் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அன்றைய நாட்கள் கொடுக்கப்படுமா, இல்லை அந்த மாதம் இறுதி நாட்களில் கொடுக்கப்படுமா, இல்லை ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகு கொடுக்கப்படுமா, இது எல்லாமே ஆலோசனை கூட்டங்களில் ஆலோசனை செய்யப்பட்டு வராங்க. இதற்கு பிறகு கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் அந்த மாதங்களில் கொடுக்கப்படும். ஆனால் தேதி குறிப்பிடாமல் இருக்காங்க. குறிப்பாக ரூபாய் ஆயிரம் பொங்கல் பரிசு தொகையாக வழங்கப்படவும் கட்டாயம் மாற்றம் கிடையாது. இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் உங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதாவது பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம், மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம், இரண்டுமே சேர்த்து ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் பொங்கல் பரிசு தொகையாக மற்றும் தொகுப்பாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இப்போ மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு எல்லாமே ரேஷன் கடைகளில் உங்களுக்கு உங்களோட கையில் கொடுக்கப்படுவாங்க. இது எல்லாமே தற்போது மாற்றம் செய்யப்படுவாங்களா எல்லாமே ஆலோசனை கூட்டங்களுக்கு பிறகு தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.